வணக்கங்க. KPS nursery கார்டன்லேருந்து ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நான் வாங்கின முந்திரி செடியிலேருந்து இப்போ நிறைய பூக்கள் பிஞ்சுகள்லாம் வந்து வச்சுருக்கு. நிறைய இந்த மாதிரி பெரிய பெரிய பழங்களாக இருக்குது. பூக்கள்லாம் நிறையா பூக்கள் வந்து வச்சுருக்கு. போன தடவை வந்து பூக்கள் வச்சு ஒரு ரெண்டு மூணு காய் தான் கிடச்சிச்சு. ஆனால் இந்த இந்த தடவை நிறைய பழங்கள் வந்து வந்திருக்கு. பழங்கள்லாம் நல்லா பெருசு பெருசாக டேஸ்ட்டாக இருக்கும் இருக்குது. நல்லா பெரிய பெரிய பழங்களாக வருது. நிறைய பூக்கள் வச்சுருக்குங்க. KPS nursery கார்டன்லேருந்து வாங்கினேன் எல்லா செடிகளும் எனக்கு ரொம்ப நல்லாவே வந்திருக்கு. Thanks to K P S nursery. Kathir bro, உங்களுக்கு ரொம்ப நன்றி.